மணி சிந்து பாத்தி புதைகுலியில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுபடி யாழ்ப்பாண நீதவான் அவர்களின் தலைமையில் இன்று காலை எட்டு மணி அளவில் இந்த அகழ் பணி ஆரம்பிக்கப்பட்டது டாக்டர் பிரணவன் அவர்களின் அவர்களுடன் ராஜ் அவர்களுடன் தொல்பொருள் திணைக்கிற பேராசிரியர் ராஜ் அவர் அவர்கள் அவர்களுடைய புலாம் இந்த அகழ் பணி ஆரம்பிக்கிறது முதலாவதாக கடல் மட்டத்திலிருந்து இந்த புதைகுலி எவ்வளவு தூரம் உயரம் இருக்கின்றது என்றும் மற்றது இந்த அகளு பிரதேசத்தை அடையாளப்படுத்தப்பட்டு விரைவு மணி சிந்து பாத்தி புதைகுழியில் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுபடி யாழ்ப்பாண நீதவான் அவர்களின் தலைமையில் இன்று காலை எட்டு மணி அளவில் இந்த அகழு பணி ஆரம்பிக்கப்பட்டது டாக்டர் பிரணவன் அவர்களின் அவர்களுடன் ராஜ் அவர்களுடன் தொல்பொருள் திணைக்கள பேராசிரியர் ராஜ் ராஜ்தோமது அவர்கள் அவர்களுடைய குலாம் இந்த அகழ் பணி ஆரம்பித்தது முதலாவதாக கடல் மட்டத்திலிருந்து இந்த புதகுழி எவ்வளவு தூரம் உயரம் இருக்கின்றது என்றும் மற்றது இந்த அகழு பிரதேசத்தை அடையாளப்படுத்தப்பட்டு விரைவு விரைப்பட்டது தொடர்ந்து மூன்று மணியிலிருந்து இந்த அகல் பணி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது அதன் பிற்பாடு இந்த விடயங்கள் சம்பந்தமாக தெரிவிக்கக்கூடிய காணாமல் போனோர் அலுவலகத்தினுடைய சார்பில் அதனுடைய ஆணையாளர் அப்படி மற்றும் நான் சட்டத்தன்மை தரப்பாக நாங்கள் இந்த மனித பூஜை ஒளி அகழ்வு பணிகளில் நாங்கள் அவதானிப்பாளராக நாங்கள் செயற்பாட்டு வருகின்றோம் குறிப்பாக இந்த மனித புகவழி சம்பந்தமாக ஏற்கனவே நாங்கள் பல்வேறு மனித புகவழிகளுக்கும் மழை காணாமல் போனவர்களுக்கும் சம்பந்தம் இருக்கக்கூடும் என்ற ஊகத்தின் அடிப்படையில் நாங்கள் இந்த இணை செயற்பாடுகளில் நாங்கள் இணைந்து கொண்டு வருகின்றோம் அந்த வகையில் போக்குத்தொடுவாய் மன்னார் திரு கேவிச்சரம் மற்றும் சதேசா உட்பட்ட பல்வேறு மனித புகவழி நாங்கள் இணைந்து செயற்பட்டு வருகின்றோம் அந்த வகையில் இந்த மனித புகழ் குளிர் நாங்கள் எங்களுடைய அவதானிப்புகளையும் நாங்கள் தொடர்ச்சியாக செயற்பட்டு வருகின்றோம் க மேலதிகமாக மனித ஆலயங்கள் அல்லது மனதை எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்படுதமாக இருந்தால் அது தொடர்பான மேலதிகமான விளக்கங்களுக்கு நாங்கள் போகக்கூடியதாக இருக்கும் அது தொடர்பான விளையப்பெருட்களில் காணாமல் போனோம் கட்டியால் வழக்கம் தன்னுடைய தீவிரமான அக்கறைகளு தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கும் அதனுடைய பிரிவுகளையும் உட்காது என்றதை நான் எங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் இந்த மிருக புதகுலி சம்பந்தமான அழிவு பணிகளுக்கான நிதி நிதி நிதியமைச்சினால் நீதி தான் வழங்கப்படுகின்றது அது அது தொடர்பான பரிந்துரைகளை நான் காணாமல் போன அலுவலகம் வழங்கி வருகின்றது இந்த குறிப்பிட்ட நிதி கோரிக்கையும் சம்பந்தப்பட்ட நீதிமன்றத்தால் கோரிக்கப்பட்டு குறிப்பிட்ட குலாமினரால் பாதுகாப்பு தயாரிக்கப்பட்டு அது வழங்கப்பட்டு ஏற்கனவே முதற்கட்டத்துக்கு தேவையான நிதி முற்று முன்னதாக நீதிமன்றங்களுக்கு விடுவிக்கப்பட்டிருக்கு नहीं उतर कर वाला था हमारे से आने का बंद इधर फोन ऑन कर दो लेजाती की बोल तो पेपर में नहीं की हरी उतर तो पी में जोड़ सकता है 何 കിടപ്പോട്ടതാ നിർഗണാണിത് ജഗതിലി നല്ലൊരു ഇതിന് സോയ് ഇതിനൊന്ന് ഇന്ദ്ര